வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற இரண்டு விளையாட்டு தகவல், ஒன்று இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரண்டாவது நாள் முடிவுக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல மற்றொரு போட்டியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போட்டி இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான போட்டி. பங்களாதேஷ் துடுப்படுத்தாடி கொண்டிருந்தது, இடையிலே போட்டி நிறுத்தப்பட்டிருந்தது. ஸ்கோர் விவரங்களை பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் முறை பாக்குறீங்களா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. நீங்க இலங்கையில உள்ளவர்களாக இருந்தால் அல்லது இலங்கையினுடைய அழகான மைதானங்களில் ஒரு மைதானங்களை உங்களுக்கு பிடிக்குமாக இருந்தால் நான் பின்னுக்கு ஸ்கிரீனிலே தெரிகின்ற இந்த மைதானம் எந்த இடத்தில் எந்த மைதானம் என்பதாக கமெண்ட்ஸ் வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளான இரண்டு டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டி நிறைவுக்கு வந்து முதலாவது போட்டியில் இலங்கை அணியினர் வெற்றி அடைந்து கொண்டார்கள். இரண்டாவது போட்டி தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாவது நாள் முடிவுக்கு வந்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலே அதாவது இலங்கை அணியினர் கிட்டத்தட்ட ஒரு முக்காவாசி பகுதிகளை துடுப்படுத்தாடிவிட்டு இடையிலே நிறுத்திவிட்டு நியூசிலாந்துக்கு துடுப்படுத்தாடுமாறு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். தற்பொழுது நியூசிலாந்து அணியினர் துடுப்படுத்தாடி கொண்டிருந்தார்கள். 22 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 2 விக்கெட்டுகளை இழந்து 14 ஓவர் நிறைவுக்கு வந்த நிலையில் என்பது குறிப்பிடத்தக்க. இலங்கை அணியினர் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார்கள். குறிப்பாக அவர்கள் இங்கிலாந்து நியூசிலாந்துக்கு கொடுக்கும் பொழுது மொத்தமாக 602 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 5 விக்கெட்டுகளை இழந்து 163.3 பந்து வீச்சு பிரதிலே இலங்கை அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார் கமிந்து மெண்டிஸ் என்று தான் நாங்கள் கூற வேண்டும். கமிந்து மெண்டிஸும் அதே போன்று குசல் மெண்டிஸும் இரண்டு மெண்டிஸ்களும் மிகச்சிறப்பான முறையிலே கலக்கியிருந்தார்கள். குறிப்பாக கமிந்து மெண்டிஸ் ஆட்டம் இழக்காமல் தற்பொழுது அவர் பெற்றிருந்தார். 182 ஓட்டங்களை பெற்றிருந்தார். நினைத்திருந்தால் 200 ஓட்டங்களை பெற்றுக்கொள்ள முடிந்திருக்கும். இருந்தாலும் அதாவது இடைநிறுத்தப்பட்டு பதிலுக்கு துடுப்படுத்தாடுமாறு நியூசிலாந்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதை அடுத்து நியூசிலாந்து துடுப்படுத்தாடுகிறார். குசல் மெண்டிஸும் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடினார். 106 ஓட்டங்கள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு சதத்தினை பெற்றிருந்தார். அருமையான ஒரு துடுப்பாட்டம். குறிப்பாக குசல் மெண்டிஸ் 106 ஓட்டங்களை பெற்றிருந்தார். வேகமாக அடித்தாடி இருந்தார். 149 பந்துகளுக்கு 6 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் மடங்களாக இந்த சதத்தினை ஏற்றிருந்தார். அதே போன்று கமிந்து மெண்டிஸ் 182 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இவரும் 280 பந்துகளுக்கு 16 4 ஓட்டம் 4 6 ஓட்டம் மடங்களாக இந்த ஓட்ட எண்ணிக்கையை பெற்றிருக்கிறார். குறிப்பாக கமிந்து மெண்டிஸினுடைய 13வது இன்னிங்ஸில் அவர் 1000 ஓட்டங்களை கூட தாண்டி இருக்கின்றார். கமிந்து மெண்டிஸ் தொடர்பான ஒரு ஸ்பெஷல் காணொலியை நான் உங்களுக்கு அடுத்த காணொலியாக உங்களுக்கு நான் தருகிறேன். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கமிந்து மெண்டிஸ் 5வது சதம் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதுபோல் தனஞ்சய சில்வா 44 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 80 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் நியூசிலாந்து அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கிளென் பிலிப்ஸ் மாத்திரமே மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். 38 ஓவர்கள் பந்து வீசி 141 ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்று இஸ் சவுதியும் ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. பதிலுக்கு அதாவது முதல் இன்னிங்ஸை ஆரம்பித்த நியூசிலாந்து அணியினர் மொத்தமாக 22 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள். 2 விக்கெட்டுகளை இழந்து 14 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே நியூசிலாந்தின் சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டோம் லெதம் 2 ஓட்டங்களை பெற்ற வேளையிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். இவர் பத்தும் நிசங்கவிடம் பிடிகொடுத்து அசித்த பெர்னாண்டோட பந்து வீச்சிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று கொன்வே 9 ஓட்டத்தோடு வெளியேறியிருந்தார். தற்பொழுது ஆடுகளத்திலே கேன் வில்லியம்சன், அதே போன்று அசஸ் பட்டேல் ஆகியோர் ஆடுகளத்திலே இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. இலங்கையினுடைய பந்துவீச்சு பிரதியை பார்த்தோமாக இருந்தால் அசித்த பெர்னாண்டோ 2 ஓவர்கள் பந்து வீசி 5 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட். அதே போன்று பிரபாத் ஜெயசூரி 5 ஓவர்கள் பந்து வீசி 3 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் மற்றொரு போட்டியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போட்டி முதல் நாள் ஆட்டம் முடிவுக்கு வந்திருக்கின்றது. அதாவது மழை காரணமாக போட்டி முதல் நாள் ஆட்டம் நிறுத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக பங்களாதேஷ் வர்சஸ் இந்தியா அணிகளுக்கான போட்டி முதலில் துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணியினர் மொத்தமாக 107 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள். 3 விக்கெட்டுகளிலிருந்து 35 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் 35 ஓவர்கள் மாத்திரமே வீசப்பட்டது. அதன் பிற்பாடு மழை வந்ததன் பிற்பாடு போட்டி அப்படியே நிறுத்தப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்க. பங்களாதேஷ் அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். ஹக் 40 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டு துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். 7 4 ஓட்டம் 81 பந்துகளுக்கு என்பது குறிப்பிடத்தக்க. நஜ்முல் ஹுசைன் சாந்தோ 31 ஓட்டத்தை பெற்று ஆட்டமிழந்து வெளியேறினார் 57 பந்துகளுக்கு. அதே போன்று முஸ்பிகுர் ரஹீம் தற்பொழுது துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். 6 ஓட்டத்தினை பெற்று 13 பந்துகளுக்கு என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. பங்களாதேஷ் அணி 107 ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையிலே போட்டி இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்தியாவுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பும்ரா 9 ஓவர்கள் பந்து 19 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 4 மேடின் போட்டிருந்தார். எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. அதே போன்று முகமது சிராஜ் 7 ஓவர்கள் பந்து வீசி 27 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. அதே போன்று ஆகேஷ் தீப் 10 ஓவர்கள் பந்து வீசி 34 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டுகள். அதே போன்று ரவிச்சந்திர அஸ்வின் 9 ஓவர்கள் பந்து வீசி 22 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேரும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.